கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கும் தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கங்களின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 63வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏதோமில் உள்ள பட்டணத்தின் பெயர் என்ன? போஸ்ரா பட்டணம். எப்படிப்பட்ட வஸ்திரங்களுடையவர் ஏதோமிலும் போஸ்ராவிலும் இருந்து வந்தார்? சாயம் தீர்ந்த வஸ்திரங்களுடையவர். எப்படி உடுத்தி இருக்கிறவர் ஏதோமிலும் போஸ்ராவிலும் இருந்து வந்தார்? மகத்துவமாய் உடுத்தி இருக்கிறவர். எதிலே எழுந்தருளினவராக வந்தவர் ஏதோமிலும் போஸ்ராவிலும் இருந்து வந்தார்? தமது மகத்தான வல்லமையிலே. கர்த்தர் எப்படி பேசி ரட்சிக்க வல்லவர்? நீதியாய் பேசி. கர்த்தருடைய உடுப்பு எப்படி இருந்தது? சிவப்பாக. கர்த்தருடைய வஸ்திரங்கள் எதை போல இருந்தது? ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போல. தான் ஒருவராய் எதை மிதித்தேன் என்று கர்த்தர் சொன்னார்? ஆலையை. கர்த்தர் ஆலையை மிதிக்கும் போது யார் கர்த்தரோடு இருக்கவில்லை? ஜனங்களில் ஒருவனும். கர்த்தர் தமது கோபத்திலே யாரை மிதித்தார்? ஜனங்களை. கர்த்தர் ஜனங்களை எதிலே நசுக்கி போட்டார்?
தமது உக்கிரத்திலே. தன் உக்கிரத்திலே ஜனங்களை நசுக்கி போட்டதினால் கர்த்தருடைய வஸ்திரங்களின் மேல் தெறித்தது எது? ஜனங்களின் இரத்தம். ஜனங்களின் இரத்தம் வஸ்திரங்களின் மேல் தெறித்ததினால் கர்த்தர் எதை கறைப்படுத்தி கொண்டார்? தன் உடுப்பையெல்லாம். எந்த நாள் கர்த்தருடைய மனதில் இருந்தது? நீதியை சரிக்கட்டும் நாள். கர்த்தர் தன்னுடையவர்களை என்ன செய்யும் வருஷம் வந்தது என்று கூறினார்? மீட்கும் வருஷம். என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது கூறியவர் யார்? கர்த்தர். கர்த்தர் பார்த்தபோது என்ன செய்வார் ஒருவரும் இல்லை? துணை செய்வார். யார் ஒருவரும் இல்லை என்று கர்த்தர் ஆச்சரியப்பட்டார்? தாங்குவார். துணை செய்வார் இல்லாததினால் கர்த்தருக்கு இரட்சிப்பானது எது? தம் புயம். துணை செய்வார் இல்லாததினால் கர்த்தரை தாங்கினது எது? அவருடைய உக்கிரம். சோதனை கேள்வி 1. கர்த்தருடைய மனதில் என்ன இருந்தது? பயம், நீதியை சரிக்கட்டும் நாள், இரக்கம், தீர்க்கதரிசிகளை குறித்து துக்கம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எதிலே ஜனங்களை மிதித்தார்? தம் கோபத்திலே. கர்த்தர் எதிலே ஜனங்களை வெறியாக்கினார்? தம் உக்கிரத்திலே. கர்த்தர் எதை தரையிலே இறங்க பண்ணினார்?
ஜனங்களுடைய சாரத்தை. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த எல்லாவற்றுக்காகவும் அவரை பிரஸ்தாபம் பண்ணியவர் யார்? ஏசாயா. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த எதற்கு தக்கதாக ஏசாயா அவரை பிரஸ்தாபம் பண்ணினார்? மகா நன்மைக்கு தக்கதாக. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாக கர்த்தருடைய எவைகளை ஏசாயா பிரஸ்தாபம் பண்ணினார்? கிரியைகளையும் துதிகளையும். கர்த்தர் எவைகளின்படி இஸ்ரவேல் வம்சத்துக்கு மகா நன்மை செய்திருக்கிறார்? தம்முடைய இரக்கங்கள் மற்றும் திரளான தயவுகளின்படி. இஸ்ரவேல் வம்சத்தார் எதற்காக கர்த்தருடைய கிரியைகளையும் துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவார்கள்? கர்த்தர் செய்த மகா நன்மைக்காக. இஸ்ரவேலருக்கு இரட்சகரானவர் யார்? கர்த்தர். கர்த்தர் யாரை தம் ஜனந்தான் என்று சொல்லி அவர்களுக்கு இரட்சகரானார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேலர் என்ன செய்யாதிருக்கும் பிள்ளைகள் என்று சொல்லி கர்த்தர் அவர்களுக்கு இரட்சகரானார்? வஞ்சனை. இஸ்ரவேலர்களுடைய எதிலும் கர்த்தர் நெருக்கப்பட்டார்? எல்லா நெருக்கத்திலும். யார் இஸ்ரவேலர்களை ரட்சித்தார்? கர்த்தருடைய சமூகத்தின் தூதனானவர். எது நிமித்தம் கர்த்தர் இஸ்ரவேலர்களை மீட்டார்? தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும். எந்த நாட்களிலெல்லாம் கர்த்தர் இஸ்ரவேலர்களை தூக்கி சுமந்து வந்தார்?
பூர்வ நாட்களிலெல்லாம். இஸ்ரவேலர் கலகம் பண்ணி யாரை விசனப்படுத்தினார்கள்? கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை. இஸ்ரவேலர்கள் கலகம் பண்ணி கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினதினால் அவர் அவர்களுக்கு எப்படி மாறினார்? சத்துருவாய். கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாய் என்ன பண்ணினார்? யுத்தம். கர்த்தர் எந்த நாட்களை நினைவு கூர்ந்தார்? பூர்வ நாட்களை. கர்த்தர் யாரை எல்லாம் நினைவு கூர்ந்தார்? மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும். சோதனை கேள்வி 2. கர்த்தர் ஜனங்களை எதினால் வெறியாக்கினார்? மதுபானத்தினால், இரத்தத்தினால், தன் உக்கிரத்தினால், தன் கோபத்தினால். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் மோசேயை எப்படி குறிப்பிட்டுள்ளார்? தமது மந்தையின் மேய்ப்பன். கர்த்தர் இஸ்ரவேலரையும் தமது மந்தையின் மேய்ப்பனையும் எங்கிருந்து ஏறி வர பண்ணினார்? சமுத்திரத்திலிருந்து. கர்த்தர் இஸ்ரவேலர் நடுவிலே எதை இருக்க கட்டளையிட்டார்? தம்முடைய பரிசுத்த ஆவியை. கர்த்தர் எதை கொண்டு இஸ்ரவேலரை தமது மகிமையின் புயத்தினால் நடத்தினார்? மோசேயின் வலது கையை கொண்டு. கர்த்தர் மோசேயின் வலது கையை கொண்டு இஸ்ரவேலர்களை எதினாலே நடத்தினார்? தமது மகிமையின் புயத்தினாலே. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக எதை பிளந்தார்? தண்ணீரை. கர்த்தர் தமக்கு எதை உண்டாக்க இஸ்ரவேலருக்கு முன்பாக தண்ணீரை பிளந்தார்?
நித்திய கீர்த்தியை. இஸ்ரவேலர்கள் இடராதபடிக்கு அவர்களை கர்த்தர் எங்கே நடக்க பண்ணினார்? ஆழங்களில். வனாந்தர வெளியில் நடக்கிறது எது? குதிரை. எங்கே நடக்கிறது போல இஸ்ரவேலர்களை கர்த்தர் ஆழங்களில் நடக்க பண்ணினார்? ஒரு குதிரை வனாந்தர வெளியிலே நடக்கிறது போல யார் இஸ்ரவேலர்களை இளைப்பாற பண்ணினார்? கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் இஸ்ரவேலர்களை எவைகளைப் போல இளைப்பாற பண்ணினார்? மிருக ஜீவன்களைப் போல. கர்த்தருடைய ஆவியானவர் இஸ்ரவேலர்களை எங்கு போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார்? பள்ளத்தாக்கில். பள்ளத்தாக்கில் போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாறினவர்கள் யார்? இஸ்ரவேலர். பள்ளத்தாக்கில் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இஸ்ரவேலரை இளைப்பாற பண்ணினவர் யார்? கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தர் தமக்கு எதை உண்டாக்கும்படி தம்முடைய ஜனத்தை நடத்தினார்? மகிமையுள்ள கீர்த்தியை. தேவன் எங்கிருந்து கண்ணோக்க வேண்டும் என்று ஏசாயா கூறினார்? பரலோகத்திலிருந்து. தேவனுடைய வாசஸ்தலம் எப்படிப்பட்டது? பரிசுத்தமும் மகிமையும் உள்ளது. தேவன் தம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து பார்க்க வேண்டுமென்று கூறியவர் யார்? ஏசாயா. தேவனுடைய எவைகளெல்லாம் எங்கே என்று ஏசாயா கேட்டார்?
வைராக்கியமும் வல்லமையும். சோதனை கேள்வி 3. தம்முடைய ஜனங்கள் கலகம் செய்தபோது கர்த்தர் அவர்களுக்கு எப்படி மாறினார்? மேய்ப்பனாய், சத்துருவாய், நண்பனாய், தகப்பனாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தேவன் எவைகளை தனக்கு முன்பாக அடக்கிக் கொள்கிறீரோ என்று ஏசாயா கேட்டார்? உள்ளத்தின் கொதிப்பையும் மன உருக்கத்தையும். இஸ்ரவேலருக்கு பிதாவாய் இருந்தவர் யார்? தேவரீர். யார் எங்களை அறியான் என்று இஸ்ரவேலர் கூறினார்கள்? ஆபிரகாம். யாருக்கு நாங்கள் அறியப்பட்டவர்கள் அல்ல என்று இஸ்ரவேலர் கூறினார்கள்? இஸ்ரவேலுக்கு. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு எப்படி இருக்கிறார்? பிதாவும் எங்கள் மீட்பருமாய். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு பிதாவும் மீட்பருமாய் இருக்கிறது எது முதல் கர்த்தருடைய நாமம்? பூர்வ காலம் முதல். கர்த்தர் இஸ்ரவேலரை எவைகளை விட்டு தப்பி போக பண்ணினார்? தம்முடைய வழிகளை விட்டு. கர்த்தர் இஸ்ரவேலரின் எதை தமக்கு பயப்படாதபடிக்கு கடினப்படுத்தினார்? இருதயத்தை. எவர்கள் நிமித்தம் கர்த்தாவே திரும்பி அருளும் என்று இஸ்ரவேலர் சொன்னார்கள்? கர்த்தருடைய ஊழியக்காரரின் நிமித்தம். எவைகள் நிமித்தம் கர்த்தாவே திரும்பி அருளும் என்று இஸ்ரவேலர் சொன்னார்கள்? கர்த்தருடைய சுதந்திரமான கோத்திரங்களின் நிமித்தம். கர்த்தருடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்?
பரிசுத்தமுள்ளவர்கள். பரிசுத்தமுள்ள கர்த்தருடைய ஜனங்கள் எதை கொஞ்ச காலம் மாத்திரம் சுதந்தரித்தார்கள்? தங்கள் தேசத்தை. இஸ்ரவேலரின் சத்துருக்கள் எதை மிதித்து போட்டார்கள்? கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தை. நாங்களே உம்முடையவர்கள் கூறியவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். கர்த்தர் ஒருபோதும் எவர்களை ஆண்டதில்லை? இஸ்ரவேலரின் சத்துருக்களை. இஸ்ரவேலரின் சத்துருக்களுக்கு எது தரிக்கப்பட்டதில்லை? கர்த்தருடைய நாமம். சோதனை கேள்வி 4. கர்த்தர் தமக்கு என்ன உண்டாக்கும்படி தம்முடைய ஜனத்தை நடத்தினார்? நித்திய மகிழ்ச்சி, சமாதானம், மகிமை உள்ள கீர்த்தி, மன அமைதி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 63வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். ஆமேன்.